Welcome use. நம்ம பார்த்துருக்க அருமையான 3 bedroom duplex house for sale in Chennai East தாம்பரம்ங்க. இது வடக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த வீடு இருக்குது. 963 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1660 ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்ட அருமையான சூப்பரான ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு தான் பார்த்துருக்கோம். போர்ட்டிகோ வந்து 11க்கு 15 போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. ஹால் வந்து பார்த்திங்கன்னா 12க்கு 21 சூப்பராக அமைச்சிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. ஒர்க் வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேஜுக்கு போயிட்டுருக்கு. கிச்சன் வந்து 7 அடி 4 8 அடி 2 இன்ச்சில் போட்டிருக்காங்க. யூட்டிலிட்டி ஏரியா அவுட்டரில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூம் ஒன்று 10க்கு 10 ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு காமன் டாய்லெட் 3க்கு 6 ஒரு காமன் டாய்லெட் ஏரியா கொடுத்துருக்காங்க. உள்ளுக்குள்ள ஸ்டேகஸ் வந்து செஸ்ஸில் வந்து ஹேண்ட் ரைல்ஸ் போட்டு சூப்பர் ஸ்டெப்ஸுக்கு வந்து கிரானைட் போட்டிருக்காங்க. நல்ல லொக்கேஷன் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது லிவிங் ஏரியா 12 முக்கில் கட்டையில் அமைச்சிருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம் பார்க்குறோம். 16 2 இன்ச்சில் பெட்ரூம் போட்டு வித் பால்கனியோட போட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு 3 பெட்ரூம் டூப்ளெக்ஸ் வீடு தான் பார்த்துருக்கோம். இன்னொரு பெட்ரூம் வந்து 6 16 2 இன்ச்சில் போட்டிருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 1,20,00,000 ஆஃபர் பண்ணுறாங்க.